கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையால் பல லட்சம் மதிப்பிலான தக்காளி உதிர்ந்து சேதம் அடைந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே ஒம்மதேப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கிரையண்ணா என்ற விவசாயி தனது நிலத்தில் தக்காளி 4 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்தார். கடும் வெப்பம் மற்றும் மழை இல்லாத காரணத்தால் செடிகளை காப்பாற்ற டிராக்டரில் டேங்க் மூலம் தண்ணீர் கொண்டு வந்து செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி செடிகளை காப்பாற்றினார். இந்த நிலையில் திடீரென 4 நாட்களாக சூளகிரி பகுதியில் கடும் சூறைக்காற்று மற்றும் ஆலங்கட்டி மழை காரணமாக உரிய பருவத்திற்கு தயாராக இருந்த தக்காளி முற்றிலும் உதிர்ந்து சேதம் அடைந்தது. தான் தக்காளிக்கு மட்டும் சுமார் 5 லட்சம் ரூபாய் செலவு செய்து பார்த்து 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 காத்த தக்காளி செடிகள் உரிய பருவம் வந்த நிலையில் உதிர்ந்து சேதம் அடைந்ததால் சுமார் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தனக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.